இது சமம் சரி இத ஒன்றாகவே செய்யலாம் ஹூ சரி அது எனக்கு சாக்லேட் சிவப்பு மிளகாய் இருக்கிறது ஒன்னிட்ட என்ன இல்லை எனக்கு சாக்லேட் ஒண்ணு இல்லை இது காரமா உள்ளது ஆமாம் இப்போதே உணர்கிறேன் நீ என் சாக்லேட் ஊருக வைத்திருக்கிறாய்

சரி என் செருவத்தை பார்ப்போம் என்னிடமும் ஒரு தங்க ஸ்லிப் உள்ளது இது மிகவும் அழகாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறது பாருங்கள் மெலிசா சாக்லேட் சாக்லேட் இதோ எனக்கு ஒரு ஒண்ணு இருக்குது அருமை இத பருகி பாக்குறேன் ரொம்ப ருசியானது ரொம்ப நல்லா இருக்குது என் வாழ்க்கையில இதுவரை இது போன்ற சாப்பிட்டது சாப்பிட்டுதல்ல நான் ஒரு முழு ஷூ சாப்பிட்டேன் யூ கு என்னிடம் சாக்லேட் ஒன்று இருக்குதா அதை நான் ருசிக்கலாமா ஆ ஆனால் அது உன் கூட இது போல் தெரியவில்லை அதை நான் அணிந்து பார்க்கலாம் ஏய் அப்படித்தான் ஓ இல்லை ஆ ஜில் நீ உயிரோடு இருக்கியா நீ ஓகே தானே ஜில் நீ மிகவும் அழகாக இருக்கிறாய் ஆம் நான் ஒரு இளவரசியாக உள்ளே போல் தெரிகிறேன் மிகவும் குழு நான் அருமையாக இருக்கிறேனா மேலிசா வா ராஜகுமாரி உன்னை காண வாழ்க்கையில் எங்கும் நானும் தேடினேன் வணக்கம் இளவரசே எனது பெயர் மெலிசா எனக்கு உன்னில் நாட்டம் இல்லை என் மனம் சில் இளவரசிக்காக துடிக்கிறது தயவு செய்து என் மனைவியாக இருங்கள் அடடே நீ செம்ம அழகா இருக்கே ஆமாம் நான் ஒப்புக்கொள்கிறேன் ஓஹோ நேரம் கொண்டிருக்கிறது போல இருக்கு இல்லை அழகான தேரம் பூசினிக்காய் ஆகிவிட்டது என்னையும் இப்படிதான் அழகன் இளவரசன் காதலிக்க கூடும் இல்ல எனக்கு இப்படி ஒரு கண்ணி வேண்டாம் நீயும் பொருத்தம் இல்ல என் வாழ்வின் காதலை தேடி வருகிறேன் மெலிசா நீ போது நான் என் க்ளோஸ் இருக்கலாமா அருமை பார்ப்போம் ஓ அழகு சாதனங்கள் நான் ஓரளவு மேக்கப் போட போகிறேன் நிறுத்து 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 என்ன பற்றி என்ன என்னவோ ஆம் எனக்கும் மேக்கப் உண்டு ஆனால் அது உண்மையா அல்லது சாக்லேட் சாலா செய்யப்பட்டது வரிசையாக சென்று பார்த்து விடுவோம் ஜில் நான் முதலிடத்தை அடைய விரும்புகிறேன் நல்லது அதனால் லிப்ஸ்டிக் போடுவோம் ஜில் எனக்கு நிச்சயமாக உண்மையான மேக்கப் உள்ளது நீ உ சாப்பிடலாம் ஓ நான் விரும்புகிறேன் இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது இந்த லிப்ஸ்டிக் தொடங்க விரும்புகிறேன் இதை போட்டு பார்த்து விடலாம் இது அருவருப்பாக இருக்கிறது நீ என்னை ஏமாத்தி விட்டாய் மெலிசா எனக்கு உண்மையான மேக்கப் உன்கிட்ட சாக்லேட் வாங்க உன்னுடையதை சாப்பிடு அது நல்லா இருந்தது நான் மகிழ்ச்சியுடன் என் மேக்கப்பை சாப்பிட போறேன் உம் உம் இந்த பேலட் ரொம்ப சுவையாக இருக்குது அப்படியே சுவையாகவும் உள்ளது எனக்கு இது பிடிக்கும் நான் ஒரு சலிப்பு ஐடியா நினைத்தேன் நம்ம இயோல் குல்சை கொட்டிக்கொள்வோம் ஜில்னு என்ன செய்ய பார்ப்பது உன் மேக்கப்பை காட்டு ஆஹா நீ ஒரு பிசாசு ஓஹோ என் உடம்பு சரியில்லை நான் அவளை கசப்பவன் என்று தெரிந்தேன் இப்போது எல்லா சாக்லேடும் எனக்கே கிடைச்சது ம் இது ரொம்ப சுவை இந்த குஷ்பு என் வாழ்க்கையில் செஞ்சு பாக்கியை சிறந்தது நெருச்சு ஹூம் அமுல்ஸ் ஃபைன்கிறேன் வாவ் யூடியூப் பட்டன் இது என்ன பண்ணுவேன் டிப்யிர்தம் உனக்கு தெரியுமா உனக்கு காட்டுகிறேன் மற்ற வீடியோக்கள் பற்றிய தகவல் முதல்ல தெரிஞ்சு கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணியும் பெல்லையும் கிளிக் பண்ணு மெலிசா பொட்டனிக் மோட்டார் கவசத்தின் கீழே திரும்ப வையுங்கள் சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது தருவார்கள் நீங்கள் சரிதான் சொல்கிறீர்கள் முயன்று பார்த்து விடலாம் அழுத்தம் அது ஒரு கரப்பான் பூச்சி எனக்கு பூச்சிகள் நிச்சயமாக பயம் அவசரமாக என் காதலனை அழைக்க வேண்டும் இப்போதே வா கவல வாட்டிஸ் இங்க ஒரு கரப்பான் பூச்சி இருக்கிறது எனக்கு கரப்பான் பூச்சி கலங்குறேன் இனிமேல் எனக்கு அழைக்காதீங்க இன்றைய சிறுவர்கள் நான் அதை கண்டு பிடித்து விடுவேன் மெலிசா அதை பிடித்து பார்க்க வேண்டும் வா முயற்சி செய் என்ன என்ன இது உண்மையில் ருசியாக இருக்கிறது சாக்லேட் தான் நீங்க இழந்துருச்சு ஆஹா எவ்வளவு சுவையாக இருக்கு ஜில் உன்னால என்ன பார்ப்போமா ஓஹோ ஒரு அடைமொட்டு அது மிகவும் அழகு உன்னை காஸ்பர் என்பேன் இஷ் அவளுக்கு அது நத்தம் பிடிக்குதா அது கேவலமாக இருக்கு இவை என்னுடைய நண்பர்கள் எனது வீட்டில் இவர்கள் நிறைய இருக்கிறார்கள் வாய்ப்பாக என் காஸ்பருக்கான ஒரு வீடு கட்ட வேண்டும் அதை கார்ட் செய்துடுவேன் ம் எனக்கு சிறிது நேரம் வேண்டும் அப்பொழுது இது தயாராகிவிடுகிறது இது என்னுடைய வீட்டின் சிறிய மாதிரி மெலிசா நீ என்ன நினைக்கிறாய் சரி நீ என் நண்பர் மீது ஒப்புதல் அளிக்கவில்லை ஆனால் வணக்கம் கேஸ்பர் நான் உன் காப்பகத்தை உருவாக்கியுள்ளேன் வரவேற்கிறேன் செல்லமே இதில் உனக்கு மகிழ்ச்சியானது அம் ஸ்பேர் ஜார்னர் ஸ்டாக்கில் இருந்தாலா

ஹலோ தேவியே இது மீனாஷ் பரையசி அது ஒன்ன காக சமைக்கிறேன் நன்றி மெலிசா நீங்கள் இதை சாப்பிடுவீர்களா காத்திரு இது அவளின் கார்ட்போர்டு நகலா அது போதாது மெலிசா நீ உயிருடன் இருக்க முடியாது எழுந்து வா அங்கே இருந்து வா Jill, insurance safe for

நான் எதுக்கு பயந்தேன் ருசியா இருக்குது ஓ பாட்டி எனக்கு இரவு உணவை கொண்டு வந்தார் ஒரே அவர் அது செமக்கியூலாக இருக்குது பாட்டி நீங்க எனக்காக நிறைய பண்ணிருக்கீங்க நன்றி வா உன் மீனை விரைவில் சாப்பிட முயல்கிறேன் ஐயே மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது நான் ஏற்கனவே நாவூரி கொண்டிருக்கிறேன் ஓஹோ இது உண்மையாகவே சுவையாக தெரிகிறது நாம் அதை செய்வோம் முள்வெண்டு மற்றும் கத்தியை எடுத்துக்கொள் ஒரு துண்டு வெட்டியெடு வாவ் இது எப்படி சுவையாகவும் வாசனை போலும் காட்சியளிக்கிறது ஐயே இது மிகவும் நல்லது நனன் விலந்து இல்ல சாப்பிட விரும்பவில்லை டிஆர் செல்லோர் செய்ய வேண்டும் என்பிக்கினா கைகளுடன் திருக்க ருசியாக உள்ளது ஜில் இது மிகவும் நன்றாக இருக்கின்றது நான் கூட அதை பெற வேண்டுமா நீ என்னோட பங்கிட்டுக் கொள்வாயா இல்லை இப்போது என்னையும் என் மீனையும் எங்கும் பார்க்க வேண்டாம் சரி சரி உன் விலங்காக ஆகிவிட்டது எனக்கு புரிகிறது மெலிசா நீ இருப்பாய் முதல் ஓ பார் அது என்ன பென்சில் மற்றும் ஒரு காகிதத்தின் துண்டு பற்றி என்ன செய்ய வேண்டும் ஜில் விளக்குங்கள் மெலிசா என்ன செய்கிறாய் பென்சில்கள் வரைவதற்கே பயன்படுத்தப்படுகிறது ஆகையால் அந்த காகிதத்தில் வரை ஓ சரி முயற்சிப்போம் எனது பிடித்த சேனலின் பெயரை வரைந்து பார்க்கலாம் இப்போது அதை முயற்சிப்போம் ஓ எனக்கு சாக்லேட் இருக்கிறதா இல்லை இது உண்மையான காகிதம் ஏன் என் மேல் சிரிக்கின்றீர்கள் நீ ரசித்ததை பார் சரி திறந்து பார் எல்லாமே இங்கே சாக்லேட் தான் என்று எனக்கு உறுதியாக உள்ளது பார்க்கலாம் பென்சில்கள் மற்றும் காகிதம் அருமை இதை பரிசோதிப்போம் ருசியா இருக்கிறது சூப்பர் எனக்கு மிகவும் பிடிக்கும் ஹோம் இப்போது காகிதத்தின் சுவையை மதிப்பீடு செய்யலாம் இது நல்லாவே இருக்குது நான் இவ்வளவு அதிர்ஷ்டம் இல்லாதவனை போல இருக்கிறேன் இது நான் நான் மிகவும் பசிக்கிறேன் காத்திரு எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது நான் நான் மிகவும் விரும்பும் கப்கேக் சித்திரம் வரையிடுவேன் அட எனக்கு அது ரொம்ப சுவையாக தெரிகிறது இரு இது உண்மையான கேக்கா வாவ் ஜில் என்னிடம் மாய கிளிகள் இருக்கின்றன நான் எனக்காக ஒரு கேக்கை வரைந்து அதை பெற்றேன் ருசியாக இருக்கிறது அத்தனை சுவையாக இருக்கிறது உண்மையா நான் முயற்சிக்கலாமா இல்ல அது எனது மட்டும் இப்போது நான் எனக்கு இன்னொரு கேக் வரைவ வேண்டும் ஆச்சரியம் சரி அடி இது பிரவேசித்தது மேலும் இது இன்னும் சிறப்பாக வந்தது முயற்சி செய்வோம் மெலிசா எனக்கு உடன் பகிருங்கள் இல்லை என்னை சாப்பிடுங்கள் மற்றும் கஷ்டப்படுங்கள் வீடியோவை கேட்டீர்களா பின்னர் மேலும் போய் அந்த லைக் போ குத்தவும் மற்றும் எங்கள் சேனலுக்கு சந்தாயிடவும் பிறகு சந்திப்போம்